வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Akil nursery garden. இப்போ நம்ம பார்க்குற பிளான்ட்ஸ் எல்லாமே ஒரு ஸ்பெஷல் காம்போவை போட போகிறோம். அது நம்ம இயர் எண்ட் காம்போ ஒன். இது எப்போவுமே உங்களுக்கு ஸ்பெஷலாக இருக்க போகுதுங்க. என்னென்ன பார்க்குறீங்களா, உங்களுக்கு முதல் ரோஸே ஆர்கிட் ரோஸ் தாங்க. யாரும் காம்போவில் இவ்வளோ கம்மியான ரேட்டு கொடுக்க முடியாது. ஏன்னா முள் இல்லாத ஒரு ரோஜா பூன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக கொத்து கொத்த போகக்கூடிய இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்போவில் முதல் செடியாக வந்துடுங்க. ரெண்டாவது செடியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐஸ்வர்யா ஆரஞ்சு தாங்க. இந்த ரோஸ் ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம். பேக் சைடு ஒயிட்டு நல்ல அழகாக சூப்பராக பூக்கக்கூடிய இந்த ரோஸ் உங்களுக்கு செகண்ட் பிளான்ட்டாக வந்துடும். தேர்ட் பிளான்ட்டு ஃபோர்த்து பிளான்ட்டு உங்களுக்கு மினியேச்சர் பிளான்ட்டு தாங்க. ஏன்னா மொதல் பிளான்ட் வந்து இப்போ தேர்ட் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மினியேச்சரில் ஆரஞ்சு. இது வந்து நம்ம அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய ரோஸ் தான். நிறைய குட்டி குட்டிஸாக கொத்து கொத்தாக நம்ம பூக்கக்கூடிய ரோஸ் தாங்க இது. ஏன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நம்ம இது தேர்ட் பிளான்ட்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகுங்க. ஃபோர்த்து பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி ரோஸ் தாங்க. நம்ம இதிலே ரெட்டு வந்து மல்லிகைப்பூவில் வச்சு கட்டுவோம். இது வந்து ஒயிட்டு, இது சூப்பராக இருக்கும். அதாவது கலர் காம்பினேஷனே பார்த்திங்கன்னா க்ரீன் அண்ட் ஒயிட் பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் கலரில் அங்கங்கே ஒயிட் ஒயிட் ஒயிட்டாக இருக்கிறது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். இது நமக்கு வந்து ஃபோர்த்து பிளான்ட்டாக உங்களுக்கு இந்த காம்போவில் ஆட் ஆகுங்க. ஃபிஃப்த்து பிளான்ட்டு எப்போவுமே நம்மளோட ஸ்பெஷல்னே சொல்லலாம், அரபிக் பன்னீர் தாங்க. உங்களுக்கு அரபிக் பன்னீர் வந்து ஃபிஃப்த்து பிளான்ட்டாக ஆட் ஆகுதுங்க. இந்த காம்போ உங்களுக்கு இந்த இயர் எண்டில் சூப்பரான காம்போ இதாக கூட இருக்கலாம். உங்களுக்கு மொதல் காம்போ இது நம்ம இயர் எண்டில். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். பிளான்ஸ் இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வந்து உடனே உங்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் அந்த ஆஃபர்ஸ் பிளான்லாம் வாங்கி நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இல்லை எனக்கு வேறு பிளான்ஸ் வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸ் தெரிவிக்கலாம். செடி எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த இயர் ரெண்டு காம்போவை மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம்.